வணக்கம்ப்பா. இப்போல்லாம் எல்லா ஊர்லேயும் தான் புரோட்டா கடை, இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கடை, பீஸா பர்கர்லாம் கூட விற்கிறாங்கல்ல, அந்த கடைகள் அதிகமாக இல்லை ஹாஸ்பிட்டல்கள் அதிகமாங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுது. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த புரோட்டா நான் இதுன்னு அவசரமாக தயாரிக்கிற உணவுகள், பீஸா பர்கரு அந்த கடைகள்லாம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு ஆஸ்பத்திரியும் பெருகி போச்சு, டாக்டரும் பெருகி போயிட்டாங்க, நோயாளிகளும் பெருகி போயிட்டாங்க. அந்த காலத்தில் இந்த உணவும் கிடையாது, டாக்டர்களும் இவ்வளவு கிடையாது, ஆஸ்பத்திரியும் இவ்வளோ கிடையாது. கிராமத்துலலாம் ஆஸ்பத்திரியே இருக்காது. டவுனில் வேணால் எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கும், முக்கியமானதுக்கு போய் டவுனில் போய் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மளே நம்ம ஒன் வியாதியை வரவழைச்சிக்கிட்டு அப்புறம் போய் ஆஸ்பத்திரியில் படுத்து கஷ்டப்பட்டு காசையும் செலவழிக்கிறதுக்கு காசு நேரம் எல்லாம் இதாகுது. அதனால் இந்த ஆசை கொடுக்குற இந்த புரோட்டா, பீஸா, பர்கரு, இந்த பாக்கெட் உணவுகள் இதுகளெல்லாம் நீங்கள் தவிர்த்தரணும். தவிர்த்தாலும் உங்களுக்கு ஆசை வரும். என்றைக்காவது ஒரு நாளைக்கு கொஞ்சமாக ஒரு டேஸ்ட் பார்க்கறதுக்கு சாப்பிட்டுக்கோங்க. அதையே வயிற்றுக்கு சாப்பிட்ணும், அதையே தினம் சாப்பிட்ணும், அடிக்கடி சாப்பிட்ணுங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. காலகாலத்தில் போய் நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் சேர வேண்டிய நிலைமை ஏற்பட்டு போகும். ஆஸ்பத்திரிக்கு போனால் என்னென்னு உங்களுக்கு தெரியும். நம்மளை படுற அவதி வேறு, காசு செலவு வேறு, நேரம் விரயம் வேறு, இதெல்லாம் நடக்கும். அதனால் பார்த்து நீங்கள் நடந்துக்கோங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஆசைக்கு என்றைக்கா ஒரு நாளைக்கு, மாதத்துல ஒரு நாளைக்கு கூட சும்மா கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.